இனிமே தான் கதையே ஆரம்பமாக போகுது. indian Cricket Team வந்து மோசமான நிலைமைக்கு போக போகிறாங்க பாருங்க. இப்படி வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்த மத்தியில் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி தான் நேற்று நம்ம indian Cricket Team வந்து ஜிம்பாப்வேவை ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்கங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து தோத்தவுடனே ஒரு மீம் டெம்ப்ளேட் ஒன்று பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. இனிமே தான் கதையே ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் Cricket Team கூட நம்ம இந்தியன் டீமை வந்து கம்பேர் பண்ணி இந்த ஒரு மீமை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது என்ன வந்து சொன்னாங்கன்னா, இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்ரீலங்கா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணாங்க. அந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணவுடனே ஸ்ரீலங்காவோட முக்கியமான வீரர்களான சங்ககாரா இது மாதிரி பல வீரர்கள் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கானால வந்து சாதிக்கவே முடியல, ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க. இதே மாதிரி தான் இந்தியாவும் ஆக போறாங்க. ஏன்னா இப்போ இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணவுடனே ரோஹித் சர்மா, விராட் கோலின்னு சொல்லிட்டு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல பாருங்க, ஃபர்ஸ்ட் மேட்ச் போய் ஜிம்பாப்வே கிட்ட வந்து தோத்துட்டாங்க. இதே மாதிரி தான் இந்தியாவும் மோசமான நிலைமைக்கு போக போறாங்கன்னு சொல்லி இது மாதிரி ஸ்ரீலங்கா கூட கம்பேர் பண்ணி நிறைய பேர் மீம்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க மூஞ்சிலாம் வந்து கரியை பூசுற மாதிரி நாங்களும் பெஸ்ட் டீம் தான்ப்பா, யங் டீமான நாங்களும் சாதிப்போம்னு சொல்லி நேற்று மேட்ச்ல ஜிம்பாப்வே கூட ரொம்ப அழகா நம்ம indian Cricket Team வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இந்த மாதிரி ரோஹித் சர்மா, விராட் கோலி போனாலும் நம்ம indian Cricket Team வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து தோத்தவொடனே முழுக்க முழுக்க அதுக்கப்புறம் டி டுவெண்ட்டி சீரீஸில் வந்து நம்மளோட யங் பிளேயர்ஸ் தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். T twenty world cup start ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு சீரீஸ் தான் வந்து நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து விளையாண்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யங் பிளேயர்ஸ் தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தனால தொடர்ந்து அவங்களோட வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தி நம்மளோட யங் பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன நிலைமை வந்து ஆகிப்போச்சுன்னா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அப்போ கூட cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ஏன்பா ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து போடுறீங்க, முழுக்க முழுக்க யங் பிளேயர்ஸ்க்கே வந்து வாய்ப்பு கொடுங்க, யங் பிளேயர்ஸ் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அவங்க தான் கப்படிக்க அதிக வாய்ப்பு இருக்கு, ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி சீனியர் பிளேயர்ஸ்லாம் வந்து ஓரம் கட்டுங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு கூட வந்து பேச்சுகள் வந்து அடிபடுச்சு. ஆனால் நம்ம தான் வந்து சீனியர் பிளேயர்ஸும் நமக்கு முக்கியம்னு சொல்லி ரோஹித் சர்மா, விராட் கோலி மட்டும் வச்சுட்டு மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து யங் பிளேயர்ஸை வந்து கிளம்பிருக்கணும். ஆனால் இப்போ வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலியே போனாலும் நம்ம indian Cricket Teamல வந்து என்ன நிலைமை வந்து இருக்குன்னா, இருக்கிற யங் பிளேயர்ஸ்க்கே வந்து போட்டி தாங்க வந்து நிலவிட்டு வருது. அதாவது கிடைக்கிற யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பை வந்து பயன்படுத்தி அவங்க நல்ல பிளேயர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிக்கிட்டாதான் அவங்களுக்கு வந்து indian Cricket Teamல தொடர்ந்து வந்து வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் வந்து வத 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 வதன்னு இருக்காங்க. எல்லா பிளேயர்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஐபிஎல்ல இருந்து கிடைச்ச வாய்ப்பு எல்லாத்தையுமே வந்து நல்லா பயன்படுத்தி indian Cricket Teamல தக்க வச்சுக்கணும், அவங்களோட பேரை வந்து இடம் வச்சுக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதனால் நம்ம indian Cricket Team ஸ்ரீலங்காவுக்கு வந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வரவே வராதுங்க. இப்போ நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி டீம் வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. ஏன்னா நேற்று மேட்ச்சில் அபிஷேக் சர்மா இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து பார்த்தோம். அதனால் இருக்கிற யங் பிளேயர்ஸை வச்சு அவங்கள பில்ட் பண்ணி டீமை நல்லா கொண்டு போனாலே வந்து போதும், நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி டீம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்ரீலங்காவே வந்து குறை சொல்ல முடியாது. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஓடிஐல தான் வந்து கொஞ்சம் வீக்காக வந்துருக்காங்க. டி டுவெண்ட்டியில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே ஸ்ரீலங்கன் டீம் தான் வந்து ஆசியா கப்லாம் கூட வந்து வின் பண்ணாங்க. ஆனால் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து அவங்க வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து மீண்டு வந்து அவங்க மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ரீலங்கானாலையும் சாதிக்க வந்து முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.